தினமொரு வேதவசனம்.
அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தரவே.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப் பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
கூடும் அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்தி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய காலை வேளைக்கான வேதவசனம் சங்கீதம் 34:8. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நமது நம்பிக்கை யார் மீது இருக்கிறது? நம்மை சார்ந்தவர்களிடம் இருக்கிறதா, அல்லது நம்முடைய நண்பர்கள் மீது அதிக நம்பிக்கையாய் இருக்கிறோமா என்றால், ஒரு சில வேளையில் அவர்களே நம்மை ஏமாற்றி விடுவார்கள். ஆனால் வசனம் சொல்கிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று. நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது அவரே அந்த காரியத்தை என்ன பண்ணுவார்? வாய்க்க பண்ணுவார். ஆபிரகாம் சாராள் வாழ்க்கையில் கூட அவர்கள் அதிக நாள் குழந்தை பேரில்லாமல் இருந்தார்கள். ஆனால் அவருடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் மாத்திரம் இருந்தது. அவர்கள் வயதாய் இருந்த போது அவர்கள் யாரையும் குறித்து கவலைப்படவில்லை. ஆனால் என் தேவனாகிய கர்த்தரை ஒருவரை மாத்திரமே அவர்கள் நம்பி இருந்தது நிமித்தம் கர்த்தர் அவருடைய நம்பிக்கை எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்தார். நமது வாழ்க்கையில் கூட நாம் மற்றவர்களை நாடி ஓடாதபடி, மற்றவர்களிடத்தில் காரியங்களை அலசி ஆராயாதபடிக்கு நமது நம்பிக்கை முழுவதும் கர்த்தரிடத்தில் மாத்திரம் இருக்கும் பொழுது கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியத்தை செய்வார். ஆமேன்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.